رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய பாடத்திலே நாங்கள் கெரடிட் கார்டு சம்பந்தமான ஒரு தெளிவூட்டலை வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். இன்று எங்களுக்கு தெரியும், கெரடிட் கார்டு என்றது சிலர் சொல்வது போன்று எங்களுடைய வாழ்க்கையுடன் பின்னி போய் பின்னி பிணைந்து காணப்படுவதை எங்களுக்கு பார்க்க முடியும். கெரடிட் கார்டு இல்லாமல் ஒன்றையும் செய்ய முடியாது என்று சொல்லும் அளவுக்கு இருந்தாலும் கூட அதையெல்லாம் தவிர்த்து பேங்குடைய இந்த வங்கிகளுடைய எந்த தொடர்பும் இன்றி நல்ல முறையில் வாழக்கூடிய எத்தனையோ பேணுதலான நல்லடியார்களும் இன்று சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எதையும் முடியும் என்று நாங்கள் ஒரு முடிவெடுத்தால் அல்லாஹு தாலா அதற்கான வழிகளை எங்களுக்கு இலேசாக்கி தருவான். எது எப்படி இருந்தாலும் அதனுடைய சட்டம், சட்டத்திட்டங்கள், கெரடிட் கார்டு அதாவது சட்டத்திட்டத்தை நாங்கள் அதை பற்றி கட்டாயமாக அறிந்துதான் நாங்கள் ஆக வேண்டும். ஒருவருடைய பேணுதல் என்பது வேறு, அதே போன்று மார்க்க தீர்ப்பு என்பது வேறு. பேணுதல் என்பது வந்து மார்க்க தீர்ப்பையும் தாண்டி ஒருவர் தாண்டி என்று சொல்வதை விட அவருக்காக அவரை பேணுதல் படுத்திக் கொள்வது அது சால சிறந்த ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே இந்த கெரடிட் கார்டை பொறுத்த மட்டிலே அதனுடைய வடிவத்தையும் அது எப்படிப்பட்ட கெரடிட் கார்டுகள் இன்று நடைமுறையில இருக்கின்றன, மார்க்க ரீதியிலே இஸ்லாமிய பொருளிய ரீதியிலே அதற்கான தீர்வுகள் என்ன, அப்படி கூடாதென்றிருந்தால் அதற்கான வழிவகைகள் பிரதி அதாவது அதற்கு மாற்று வழிகள் என்ன இருக்கின்றன என்பதனை பற்றி நாங்கள் சுருக்கமாக இந்த வகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். கெரடிட் கார்டு என்றால் எங்களுக்கு தெரியும், கடன் அட்டை என்று நாங்கள் தமிழிலே சொல்ல முடியும். கெரடிட் கார்டை இன்று நாங்கள் கடன் அட்டை என்று சொல்வதை விட கெரடிட் கார்டு என்று கேள்வி அந்த அந்த வார்த்தை மிகவும் சரளமாக அனைவரும் தெரிந்த ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஒரு வங்கி ஒரு வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு தொகையை கடனாக கொடுப்பது, அவருடைய தேவை பொறுத்த அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்வதற்காக வேண்டி, அது ஆன்லைன் மூலமாக இருந்தாலும் சரி நேரடியாக இருந்தாலும் சரி, அதனை பயன்படுத்தி அவர் செல்லக்கூடிய இடமெல்லாம் அவருக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குவதற்கான ஒரு அங்கீகாரத்தை வழங்கி குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியிலே அதனை அந்த தொகையை அந்த வங்கிக்கு திரும்ப அவர் நிறைவேற்றுமாறு ஒப்பந்தம் செய்து கொள்வது. எனவே இந்த கிரெடிட் கார்டை இஷ்யூ பண்ணக்கூடிய அதை விநியோகிக்கக்கூடிய வங்கிகள் ஏராளம் இருப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். இதிலே சம்பந்தப்படக்கூடிய தரப்பினை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஐந்து தரப்புகள் இதிலே சம்பந்தப்படுகின்றார்கள். முதலாவது வந்து அசோசியேஷன் சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது அந்த கிரெடிட் கார்டுடைய வேர்ல்டு, அதாவது உலகளாவிய ரீதியிலே இயங்கக்கூடிய அந்த கம்பெனி, அந்த அசோசியேஷன், அந்த நிறுவனம், கிரெடிட் கார்டுடைய நிறுவனம். பல நிறுவனங்கள் இருக்கின்றன, விசா, மாஸ்டர் கார்டு, அப்படி பல பல நிறுவனங்கள் இருக்கின்றன. எனவே அந்த தரப்பு. இரண்டாவதாக அந்த கார்டை ஒரு குறிப்பிட்ட வாடிக்கையாளருக்கு விநியோகிக்கக்கூடிய அந்த பேங்க், இஷ்யூவர் சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அதே போன்று மூன்றாவது தரப்பு வந்து அந்த கார்டு ஹோல்டர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாடிக்கையாளர். எந்த எந்த வாடிக்கையாளர் அந்த கார்டை அந்த அந்த அதாவது அந்த கடன் அட்டையை தன்னிடத்தில் வைத்திருக்கின்றாரோ அவர். நான்காவது தரப்பாக எங்களுக்கு சொல்ல முடியும், அதாவது குறிப்பிட்ட யாரிடம் சென்று இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி இந்த வாடிக்கையாளர் வாங்குகின்றாரோ அந்த மேர்ச்சன்ட் என்று சொல்லி சொல்லுவார்கள், அதாவது அந்த வியாபாரி. அதே போன்று ஐந்தாவது தரப்பு அந்த மேர்ச்சன்டோடு சம்பந்தப்பட்ட, அந்த வியாபாரியோடு சம்பந்தப்பட்ட வங்கி. எனவே இந்த ஐந்து தரப்புகள் இதிலே சம்பந்தப்படுகின்றார்கள். இது எப்படி இருந்தாலும் இன்று நடைமுறையிலே இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டை பொறுத்த மட்டிலே இரண்டு விதமான கிரெடிட் கார்டுகள் இன்று நடைமுறையிலே இருக்கின்றன. ஒன்று வந்து சொல்வார்கள் சார்ஜ் கார்டு என்று சொல்லி, அடுத்தது வந்து கிரெடிட் கார்டு. இந்த ரெண்டுமே ஒரே ஒரே வேலையை செய்யக்கூடியதுதான். ஆனால் அதிலே அவர்கள் அந்த அந்த ரெண்டையும், அதாவது அந்த ரெண்டின் மூலமாக, அதாவது கிரெடிட் கார்டின் மூலமாக எதையெல்லாம் செய்கின்றோமோ அதனை அந்த அந்த ரெண்டு கார்டு மூலமாகவும் செய்ய முடியும். ஆனால் அதற்குரிய அந்த தொகையை அறவீடு செய்யக்கூடிய அடிப்படையிலே தான் அந்த ரெண்டு விதத்திலேயும் அந்த அதாவது அதற்கான பெயர்கள் புழங்கப்படுகின்றன. அதே போன்று அதனுடைய அந்த வடிவத்திலேயும் அதற்கான பெயர்கள் வருவதற்கான காரணம் அந்த ரெண்டுடைய இயல்பும் வித்தியாசப்பட்டிருந்தாலும் ஒரே வேலையைத்தான் செய்கின்றது. எனவே அதாவது முதலாவது இந்த சார்ஜ் கார்டை நாங்கள் பார்த்த பார்க்கின்ற நேரத்திலே சார்ஜ் கார்டு என்று சொல்லப்படக்கூடியது வந்து அதனுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால், ஒரு வங்கி வந்து ஒரு வாடிக்கையாளருக்கு அந்த கார்டை இஷ்யூ பண்ணும், அந்த கிரெடிட் கார்டை கொடுக்கும். கிரெடிட் கார்டை கொடுக்கின்ற நேரத்திலே அந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி அவர் வந்து அவருக்கு தேவையான, அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும், அதாவது குறிப்பிட்ட ஒரு தொகை, ஒரு அதாவது ஒரு லட்சமோ இரண்டு லட்சமோ ஒவ்வொரு வாடிக்கையாளரை பொறுத்து அந்த வங்கி அந்த தொகையை கொடுக்கும். அந்த தொகையை பொறுத்த மட்டிலே அவர் வந்து அந்த குறிப்பிட்ட தவணை வருகின்ற நேரத்திலே அதனை அவர் நிறைவேற்ற வேண்டும். அவர் நிறைவேற்ற அதாவது அவர் வந்து அதனை நிறைவேற்ற தவறுகின்ற நேரத்திலே வங்கி அதற்கு இன்னொரு தவணையும் கொடுத்து அதை நிறைவேற்றுமாறு கூறும். அப்படியும் அவர் அதனை நிறைவேற்ற தவறுகின்ற நேரத்திலே என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த கார்டை வங்கி கேன்சல் பண்ணிவிட்டுரும், இல்லாமல் ஆக்கிறோம். அதன் பின்னால் அந்த அந்த தொகையை அவரிடமிருந்து பெறுவதற்கு சட்ட ரீதியில என்னென்ன நடவடிக்கைகளை செய்ய வேண்டுமோ அதனை செய்து அதனை பெற்றுக்கொள்ளும். இதிலே வந்து இஸ்லாமிய வங்கிகளிலே வந்து இந்த அடிப்படையில தான் நடைபெறுகின்றன. ஆனால் ஏனைய வங்கிகளிலே, இஸ்லாம் அல்லாத கொமர்ஷியல் வங்கிகளிலே என்ன நடக்கின்றதுன்னு சொன்னால், அதிலே வந்து அவர் அப்படி தவறுகின்ற பட்சத்திலே அந்த கார்டு கேன்சல் ஆகும். அத்துடன் அதற்கான ஒரு தொகையை கராமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தண்ட பணத்தை அவர், அதாவது அந்த வங்கி அவர் மீது அறவிடும். இந்த எக்ரிமெண்ட்டும் வந்து அதிலே இருக்கும். எனவே இஸ்லாமிய வங்கிகளிலே வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால் எந்தவித தண்ட பணமும் அதிலே வந்து அறவிடப்பட மாட்டாது. அதுக்கு மாற்றமாக எந்த அதாவது எல்லா அறிஞர்களும் அங்கீகரித்த அடிப்படையிலே ஒரு கார்டை இஷ்யூ பண்ற நேரத்திலே அதற்கான அந்த இஷ்யூ பண்றதுக்கு தேவையான அறியப்பட்ட ஒரு தொகை அறவிடப்படும். அதே போன்று வருடா வருடம் அந்த கார்டை அந்த அந்த கார்டை புதுப்பிப்பதற்காக வேண்டி ஒரு தொகை அறவிடப்படும். இது தவிர வேற எந்த ஒரு லாபம் ஈட்டக்கூடிய அடிப்படையிலே இந்த தொகையும் அறவிடப்பட மாட்டாது இஸ்லாமிய வங்கிகளிலே. எனவே இந்த அடிப்படையிலே அமைந்த சார்ஜ் கார்டு பொறுத்த மட்டிலே இஸ்லாமிய வங்கிகள் விநியோகிக்கக்கூடிய இந்த சார்ஜ் கார்டு சிஸ்டம் வந்து அந்த முறைமை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய ஃபத்வா நிலையங்கள் இதனை அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் அல்லாத ஏனைய கொமர்ஷியல் வங்கிகளிலே, ஏனைய வணிக வங்கிகளிலே இஷ்யூ பண்ணப்படக்கூடிய இந்த சார்ஜ் கார்டை பொறுத்த மட்டிலே அங்கே அவர்கள் அதனை அந்த அதாவது அந்த தொகையை கட்ட தவறுகின்ற நேரத்திலே அல்லது ஒரு தவணை பிந்துகின்ற நேரத்திலே ஒரு தண்டம் அறவிடப்படுவதன் காரணமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முறையாக இருக்கின்றது. எனவே இஸ்லாமிய வங்கிகளிலே இந்த சார்ஜ் கார்டு சிஸ்டத்திலே கிரெடிட் கார்டை ஒருவர் இஷ்யூ பண்ணுவார் என்று சொன்னால் அதிலே கூடும் என்பதனை தான் எங்களுக்கு சொல்ல முடியும். இரண்டாவது வந்து இது வந்து சார்ஜ் கார்டு என்ற அடிப்படையிலே விநியோகிக்கப்படக்கூடியது. அடுத்தது வந்து இரண்டாவது கிரெடிட் கார்டு. அந்த கிரெடிட் கார்டை பொறுத்த மட்டும் அதனுடைய அந்த அடிப்படை அதனுடைய அந்த வடிவத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அங்கே அதில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அதாவது அந்த குறிப்பிட்ட தவணை வருகின்ற நேரத்திலே வங்கி வந்து ஆப்ஷன் கொடுக்கும், அவருக்கான ஒரு இந்த அதாவது அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் என்றால் அந்த தவணைக்கு முன்னால் உங்களுக்கு அந்த தவணை வருகின்ற நேரத்திலே அதற்கான அந்த தொகையை கட்ட முடியும். அதனை நீங்கள் கட்டாமல் பிற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதற்கான இன்ட்ரெஸ்டை வட்டியை நாங்கள் அறவிடுவோம், உங்களுக்கு குறிப்பிட்ட தவணை அடிப்படையிலே அதனை கட்டிக்கொள்ள முடியும். எனவே இதுதான் பெரும்பான்மையான பெரும்பான்மையான வங்கிகளிலே, பொதுவான வங்கிகளிலே, வணிக வங்கிகளிலே, கொமர்ஷியல் பேங்குகளிலே இருக்கக்கூடிய இந்த கிரெடிட் கார்டு முறைமை. ஒரு தவணை வருகின்ற, அதாவது அந்த தவணைக்கு உட்பட்ட பகுதி அந்த அந்த கால பகுதியிலே அதனை அதாவது அந்த தொகையை கட்டிவிட்டால் எந்தவித இன்ட்ரெஸ்டும் எந்தவித வட்டியும் இருக்க மாட்டாது. தவணைக்கு பின்னால் அந்த வாடிக்கையாளருக்கு வந்து சந்தர்ப்ப ஆப்ஷன் கொடுக்கப்படும். அவருக்கு விருப்பம் என்றால் அதனை கட்ட வேண்டும், இல்லாவிட்டால் அதற்கான அதாவது வட்டியும் சேர்க்கப்பட்டு குறிப்பிட்ட தவணையிலே அதனை கட்டி முடிக்க வேண்டும். எனவே இப்படியான கிரெடிட் கார்டு முறை தான் நிறைய இருக்கின்றது. இந்த முறை வந்து எல்லா இஸ்லாமிய அதாவது இந்த இஸ்லாமிய ஃபத்வா நிலையங்களும் தடை செய்த ஹராம் என்று கூறக்கூடிய இந்த முறையாக இந்த கிரெடிட் கார்டு இரண்டாவது முறையை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இந்த இரண்டாவது முறையிலே அதாவது இதற்கு வந்து மாற்றீடாக இஸ்லாமிய வங்கிகள் என்ன செய்யுது என்று சொன்னால், அதாவது அந்த கிரெடிட் லிமிட்டை வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஒரு அதாவது குறைந்த ஒரு அளவாக வைத்துவிட்டு அவர்கள் இந்த கிரெடிட் கார்டு அதாவது அந்த தவணை வருகின்ற நேரத்திலே எந்தவித தொகையும் அவர்களுக்கு கட்ட தேவையில்லை. எந்த தொகையும் கட்டாமல் அதாவது அந்த இருக்கக்கூடிய அந்த எடுத்த கடன் தொகையை தான் கட்ட வேண்டும். இது வந்து ஒரு நம்பிக்கையான வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் அந்த அதாவது அந்த தொகையுடைய அளவை குறைத்து இஸ்லாமிய வங்கிகள் இதற்கு மாற்றீடாக செய்து வருகின்றன. அதே போன்று இன்னும் சில இஸ்லாமிய வங்கிகள் என்ன செய்யுது என்று சொன்னால், அதாவது அந்த சந்தர்ப்பம் அந்த தவணை வருகின்ற நேரத்திலே அதாவது தவர்ருக் என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படையிலே அந்த அதாவது அந்த வாடிக்கையாளருக்கு அந்த தொகையை கடனாக கொடுத்து முராபஹா என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படையிலே கடனாக கொடுத்து ஒரு அதாவது அதாவது ஒரு குறிப்பிட்ட லாபத்தை வைத்து அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு முறை இருக்கின்றது. இது எப்படி இருந்தாலும் அதிலே வந்து சில சிக்கல்கள் இருப்பதன் காரணமாக அங்கீகரிக்கப்பட்ட ஃபத்வா மையங்கள் இந்த கிரெடிட் கார்டு முறையினை முற்றுமுழுதாக தடை செய்வதனை எங்களுக்கு பார்க்க முடியும். இதிலே இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி வரும். இன்று இருக்கக்கூடிய அதாவது எந்த கிரெடிட் கார்டா இருந்தாலும் சரி, அந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஒருவர் அதாவது ஒரு பொருளை வாங்குகின்ற நேரத்திலே ஒரு கடையிலே ஒரு நூறு ரியாலுக்கு ஒரு பொருளை வாங்கினால் அந்த நூறு ரியாலை அந்த அதாவது அந்த கார்டிலே அந்த அங்கே வந்து எடுக்கப்பட்டாலும் அந்த கடையுடைய உரிமையாளர் வந்து அந்த பேங்க்குக்கு அதாவது அந்த பேங்க் வந்து அந்த கடை கடையுடைய அந்த உரிமையாளருக்கு வந்து நூறு ரியால கொடுக்க மாட்டாது. கிட்டத்தட்ட அதிலே ஒரு ஒன்று முதல் ஆறு வீதம் ஒரு லாபத்தை எடுத்துக்கொண்டு அதாவது இப்ப தொண்ணூத்தி ஐந்து ரியாலிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது ரியால் வரும் வரையான ஒரு தொகையைத்தான் கொடுப்பார்கள். எனவே இப்படி இது கூடுமான்னு கேட்டால் இதிலே எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்று சொன்னால் கடன் கொடுக்கக்கூடியவர் வந்து லாபத்தை கூடுதலாக எடுத்தால் தான் இதிலே சிக்கல் வருகின்றது. அப்படி இல்லாமல் இதற்கு நேர் மாற்றமாக நடந்தால் அவராக ஒரு தொகையை அவர் வந்து விட்டு கொடுத்தால் அதிலே ஏனென்று சொன்னால் அதற்கு காரணம் சொல்கின்றார்கள். அதாவது எங்களுக்கு பார்க்க முடியும், சில கிரெடிட் கார்டுகளை சில கம்பெனிகளிலே, அதாவது சில அதாவது சில வியாபார முறைகளிலே டிக்கெட்டுகள் வாங்குறதுக்காக இருந்தாலும் சரி, பயன்படுத்துகின்ற நேரத்தில் அவர்களுக்கு அங்கே லாபம் கொடுக்கப்படும். அதனை பயன்படுத்தி வாங்குகின்ற நேரத்திலே சில குறிப்பிட்ட பேங்குகளிலே வந்து விநியோகிக்கப்படக்கூடிய கிரெடிட் கார்டு மூலமாக நாங்கள் பொருளை கொள்வனவு செய்தால் அதற்கு லாபம் வருகின்றது. அதாவது அதாவது ஏனைய கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி நாங்கள் வாங்குவதை விட குறிப்பிட்ட ஒரு வங்கியிலே, என்னென்னு சொன்னால் அந்த ரெண்டு சாராருக்கும் இடையிலே ஒரு அதாவது ஒரு எக்ரிமெண்ட் இருக்கின்றது. எனவே அந்த கடை வந்து இந்த வங்கியை அட்வர்டைஸ் அதாவது பண்ணுவதன் காரணமாக அதற்கான ஒரு தொகையை அவர்கள் அறவிடுகின்றார்கள். எனவே அப்படி இந்த கிரெடிட் கார்டா இருந்தாலும் சரி, அதிலே நாங்கள் ஒரு தொகையை நாங்கள் ஒரு இடத்திலே நாங்கள் கட்டி வாங்கினாலும் அந்த கடைக்கு அந்த தொகையை வந்து வங்கி முழுமையான தொகையை வந்து வழங்க மாட்டாது. அதிலே ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பெர்சன்டேஜ், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை குறைத்து விட்டு தான் கொடுப்பார்கள். எனவே அப்படி கொடுப்பதிலே எந்த இதுவும் கிடையாது. நாங்கள் வந்து விளங்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த கிரெடிட் கார்டிலே இன்று இயங்கக்கூடிய சார்ஜ் கார்டு என்ற அடிப்படையில் இயங்கக்கூடிய இஸ்லாமிய வங்கிகளிலே விநியோகிக்கப்படக்கூடிய கிரெடிட் கார்டு முறை வந்து அதிலே எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஏனைய கிரெடிட் கார்டு முறை வந்து இதிலே வந்து வட்டியுடைய நிபந்தனைக்கு கையொப்பமிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவதன் காரணமாக அது தடை செய்யப்பட்ட முறையாக இருக்கின்றது. இதுதான் கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட இந்த அம்சம். இதிலே இன்னும் தெளிவுகள் தேவையானவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே என்னை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.